ஹாய்ங்க, ஹாய் ஹாய் பரா சசியட்டா.
ഹായ്.
ஆமாங்க, இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் சசியட்டும் வியாபாரத்துக்கு வந்திருக்கோம். அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் வண்டி இல்லை, நான் வண்டி இங்கிட்டு தான் வரதான் நினச்சேன்.
ആ, വണ്ടി.
ஆமாங்க, நாங்கள் வந்து வியாபாரத்துக்கு வரல. பட் நான் வியாபாரத்தான் வந்தேன். சசியட்டன் சொன்னாப்புல, ரவி நான் ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன், ஆனால் கொஞ்சம் பிளாஸ்டிக் குப்பி போய் எனக்கு கொஞ்சம் இதுவுமே நிறைய வியாபாரம் கிடக்கு, வேணா வா ரவி, உனக்கு 10 ரூபா கிடைக்கும்ல, டீ காசெல்லாம் கிடைக்கும்ல அப்படின்னு சொன்னாப்புல. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தா ஒரு ஒரு குப்பி கிடச்சி. இருந்தாலும் சசியட்டனுக்கு ஏதாவது 10-50 ரூபா டீ காசு கொடுக்கணும்னு சொல்லி இப்போ கொடுத்தாச்சு. அதில் உள்ள கொஞ்சம் வியாபாரம் ஒரு பைப்பு கொஞ்சம் கிடச்சிங்க, அதை தூக்கிட்டு வர பாருங்க. நம்ம கூட வந்துட்டு அது வரைக்கும் சரி, நானும் மேலே இருக்கிற வர்ற ரவி வந்து வச்சுட்டு நான் வீட்டுக்கு போகிறேன், நீ வியாபாரம் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னாப்புல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, அதாவது யூடியூப்பில் ஒன்று ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க, சிவமணி சிஸ்டர் அவங்க.
ഇവിടുന്നാണോ അറിയില്ല. ഇവിടെ ചെക്കന്മാർക്ക് ജീപ്പ് ഉണ്ട്.
ஆனோ.
ആണോന്ന് അറിയില്ല.
ஆனோ, அது இருக்கட்டும், ஜீப் இருந்தால் இருக்கட்டும். சிவமணி சிஸ்டர் வந்து அவங்க கேட்டிருந்தாங்க என்னென்னா, ஆனால் யூடியூப்பில் வந்து மோனிடேஷன் ஆகுக்கு என்னென்ன பண்ணணும்னா எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அந்த டவுட்டு 2-3 வீடியோஸ்க்கு முன்னாடி. பட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து ஒரு யூடியூப்பில் நம்ம வீடியோ போட்டு முடிஞ்சோம் ஒரு 4000 மணி நேரம் வாட்ஸ்அப் எல்லாரும் பார்க்கணும், திரும்ப ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வரணும். அதுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த இதெல்லாம் முடிஞ்சால் நமக்கு வந்து அப்ளை வரும். நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், யூடியூப்பில் ஒரு ஆளாயிட்டீங்க அப்ளை பண்ணுங்கன்னு வரும். அதாவது நம்ம வீடியோஸை பொறுத்தவரை லைவ் போடணும், ஷார்ட்ஸ் போடணும், லென்த்து வீடியோ போடணும், இப்படி இல்லாமல் வரும். அதுக்கடுத்து அப்ளை வரும். அப்ளை வந்து நம்ம பண்ணணும். அப்ளை பண்ணி முடிச்சு ஒரு அதுக்கடுத்து ஒரு நம்ம அப்ளை பண்ணி முடித்தோம்னு வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து அப்ளைலாம் பண்ணி முடிச்சா நம்மளுடைய ஆதார் கார்டு, திரும்ப நம்மளோட பேன் கார்டு, நம்மளுடைய பாஸ்புக்கு எல்லாமே கேட்பாங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதம் கழித்து நமக்கு வந்து வீடியோ தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கணும். ஆட்டோமேட்டிக் எப்பயும் போல் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கடுத்து மூணாவது ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மோனிடேஷன் ஆயிரும். 4000 மணி வாட்ஸ்அப் வந்துருச்சுன்னு சொல்லி நமக்கு வந்து மோனிடேஷன் ஆயிரும். அதுக்கு வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டுடியோன்னு சொல்லி ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு ஸ்டுடியோ அப்படின்னு ஓப்பன் பண்ணால் ஸ்டுடியோ வந்துடும். அந்த ஸ்டுடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இது வந்து காயின் மாதிரி எத்தனை காயின் வந்திருக்கு என்னன்னு தெரிஞ்சிடும். சரிங்களா? நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க. இதுதான் இதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரீச் ஆகணும். நிறைய வீடியோஸ் போட்டு அதை கொஞ்சம் ரீச் ஆகி முடிஞ்சால் 4000 மணி நேரம் 1000 சப்ஸ்கிரைபர் இதெல்லாம் முடிஞ்சு 2-3 வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு வீடியோ தொடர்ந்து போடுறதை பார்த்தா காயின் ஏறிக்கிட்டு இருக்கும். சரிங்களா? நீங்கள் டவுட்டில் கேட்டிருந்தீங்க, அதை சொல்லியிருக்கேன். திரும்ப பார்க்கல நிறையா பேர் அண்ணா ரவி அண்ணா நாங்கள் உங்கள் வீடியோ தொடர்ந்து பார்க்குறோம், நீங்கள் எங்கள் பேரெல்லாம் மறந்துட்டீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. மீனா நாகராஜ் இவங்க எல்லாருமே தொடர்ந்து அப்படின்னு இல்லைங்க, அந்த டயத்துக்கு கொஞ்சம் ஒருத்தர் பேரை சொல்கிறவங்க வந்து ஒரு பேர் ஞாபகம் இருக்கும், ஒரு கமெண்ட் ஞாபகம் இருக்காது. அதனால் நீங்கள் எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. அதுமாதிரி நேபாளி பொண்ணு சான சிஸ்டர்லாம் சொல்லியிருந்தாங்க, மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதை வேறு எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. சரிங்களா? நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தை பார்த்துருக்கோம். இன்றைக்கி சசியட்டனோட கைனி டைமுக்கு முதல்ல குப்பியும் கொடுத்துட்டு வியாபாரத்தையும் கொடுத்துட்டு என் கூட இந்த பைப்பும் தூக்கிட்டு வர்றாரு. சரிங்களா? சரி பாருங்கள், நானும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வியாபாரம் பார்க்குறேங்க. ஓகேவா? இந்த வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா பாவம் தெரியாமல் நானும் இவ்வளோ நாளும் மோனிடேஷன் பண்ணுறதுக்கு, அதாவது இப்போ அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி யாரும் சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை. ஓகேங்களா? அதனால தான் அவங்க கேட்டோன்னே எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அதேமாதிரி இப்போ அதுதாங்க. சரிங்களா? பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க எல்லாருமே. நானும் கொஞ்சம் வியாபாரம் பார்க்குறேன். சசிகிட்ட என்ன கட்டி வேகமாக நடக்கிறீங்க சசிகிட்ட?
ഭയങ്കര ചൂടല്ലേ?
ஆமாங்க, இவரும் பயங்கரமான ஆள் தான். நம்மளெல்லாம் முதல்ல கூப்பிடலை. முதல்ல போனோன்னே யாரை விழிச்சது? ஆதியும் யாரை விழிச்சது?
ഏ
குப்பின்ட்டு மறைஞ்சு விழிச்ச ஆளாரா? காந்தியா?
ഗാന്ധി ഗാന്ധി.
காந்தி அண்ணனை கடைக்காரங்களை போய் கூப்பிட்ருக்காங்க. பெரிய கடனை. நம்மளால அப்போல்லாம் தெரியல. கடைக்காரங்க போய் கூப்பிட்ருக்காங்க. அவங்க குப்பியான்னு சொன்னால் இரும்பெல்லாம் இருக்கான்னு கேட்டாங்க. எந்தெல்லாம் ചോദിച്ചു?
ആ ഇരുമ്പ് இருக்குதോ ചോദിച്ചു. ഞാൻ പറഞ്ഞു ഇരുമ്പില്ല, കുപ്പി തന്നെ. അത് വന്നില്ല.
இரும்பு இருந்தால் தான் வண்டிக்குள்ள மேலே 200 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கணும்.
ആ അല്ല, ഇത് വെറുതെ നഷ്ടം, ഇതൊന്നുമില്ല.
நஷ்டம் இல்லை. ஆமாம், 200 ரூபா பெட்ரோல் அடிக்கணும். இதுக்காக வேண்டி யாரும் மெனக்கிட்டு வர முடியுமாங்க? அதனால் சரி நம்ம நான் இன்னும் கூப்பிட்டாப்புல சரி நம்ம எப்படி இருந்தாலும் ஒரு சாக்கு ரெண்டு சாக்கு வியாபாரம் கிடச்சுன்னா அப்புறம் நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம கொஞ்சம் சுற்றலாம்ல அப்படிங்கிறதுக்காக தான். அவங்களும் வரலாம், பட் வரல. இருந்தாலும் என்னை கூப்பிட்டாரு. இருந்தாலும் கொஞ்சம் ஒரு சாக்கு குப்பியெல்லாம் கொடுத்தாருங்க. வாங்கி வச்சுட்டு இருந்தா அதையும் தூக்கிட்டு ரோட்டு வரைக்கும் கொஞ்சம், ஏன்னா இவர் வேலை பார்த்த இடத்த விட்டு வந்துட்டார் எங்கிட்டு. திரும்ப அந்த இடத்துல ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால் நான் சொன்னேன், இல்லை நான் தெரிஞ்ச வீட்டில் நான் வச்சுக்கிறேன் சசிகிட்ட அப்படின்னு சொல்லி அந்த சாக்கு கொண்டு வச்சேன். அதில் ஒன்று ரெண்டு பைப்பு கொஞ்சம் ஒரு வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருந்துச்சு. அதை தான் அவர் பிடிச்சிட்டு வர்றாருங்க பாருங்க. இப்போ எல்லோரும் பார்ப்பாங்க, சசிகேட்டன் வியாபாரத்துக்கு இறக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
ആ
சரிங்களா? ஓகேவா? சரிங்க பாருங்கள்.
ഇതിപ്പോ ആർക്കാ ചെയ്തത്?
ஆ
ആർക്കപ്പം ചെയ്തത് നീ?
இதோ இது நாட்டிலேக்கு இல்லை, இது யூடியூப்பில் வீடியோ வந்துச்சு.
നാട്ടിലേക്കോ? ആ അത് ശരി.
இவருக்கே தெரியாது. இப்போ போச்சு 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 என்னை தள்ளி விட்டாரு.
അയ്യോ, ഇത് തട്ടിപ്പോയി പൈപ്പ്.
ஆ பைப்பு தட்டி போதா சசியேட்டா? இப்போ உங்கள் வீட்டில் எல்லோரும் பார்க்க போகிறாங்க,
അത് ശരി.
உங்கள் குடும்பக்காரங்களாம் பார்க்க போகிறாங்க. எல்லாம் வயநாட்டில் வியாபாரம் சசியேட்டன் பழசு பிறக்காதுன்னு சொல்ல போகிறாங்க. எப்படி இருந்தாலுமே அதானே അറിയാം.
അവർക്ക് എന്നെ അറിയൂലല്ലോ. അറിയോ? എന്നെ അറിയോ?
പിന്നെ ഇത്ര വലിയ മുഖം അറിയില്ല.
അത് ശരി.
പിന്നെ சசிയേട്ടാ எத்தனை நம்ம கலாண்ட போய் சொல்லியா பிழைக்கிறோம் இல்லையா? வேலை பார்த்தோன்னா பிழைக்கிறோம் இல்லையா?
വരാം.
அதானே. சரிங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோவில் போய் சந்திக்கலாம். பாய் பாய் சொல்லுங்கள் சசியேட்டா.
Bye bye.
ஆ okay. நாங்களும் ஒரு கடை இருக்குது, கடையில் சாய குடிச்சிட்டு அப்புறம் போகலாம். ஓகேவா? பாய்ங்க. அவங்களும் யாரோ ஃபோன் விழிச்சிட்டாங்க. ஓகே.